நந்தா நீ என் நிலா நிலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ. கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நாம் தூண்டில் போட்டால் விண்மீனும் சிக்காது. சரிகம பதனி சானித பமகரி ச நீத பமகரி ச நீ நீத பமகரி ச ததா பமகரி ச பாமத பம பத பம பத நீத பமக நீத நீத பமக கம பத நீத பமக. வானவில்லே வானவில்லே வந்ததென்ன இப்போது. தத்தித்தோம் தத்தர தத்தர தத்தரதானத தத்தித்தோம் சிந்தித்தால் தாளம் தானே வருகிறது.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த அற்புதமான திரை இசை பாடல்கள். இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்த்துட்டு, அடடா உங்களுடைய ராகங்கள் செலெக்ஷன் எல்லாம் சூப்பரா இருக்குங்க, ஆனா இந்த ராகத்துல இந்த பாட்டை விட்டுட்டீங்களே, அந்த ராகத்துல அந்த பாட்டை விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு செல்ல கோவத்தோட உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் நாங்க படிச்சவங்க. நீங்க செல்ல கோவத்தோட நீங்க கேட்டிருந்தாலும் கூட நாங்க கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சில பாடல்களை இது வந்து ஜெம் ஆஃப் the songs அப்படின்னு நாங்க தனியா ஒரு கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட அருமையான முத்தான பாடல்களை தான் இன்னைக்கு நம்மள மயக்கக்கூடிய அற்புதமான குரல்ல டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே பாட போறாரு. வாங்க நேயர்களே, மகிழலாம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நேயர்கள் விருப்பப்பட்ட, நீங்களாம் விருப்பப்பட்ட அருமையான பாடல்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு எபிசோட்ஸில் அதை மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ண தெரிஞ்சு தான் பண்ணோம். ஏன்னா அதை விலாவரியாக விளக்கமாக சொல்லணும் உங்களுக்கு. அந்த பாடலை எப்படி கம்போஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பாடலோட சிறப்பம்சம் என்ன, அதை சொல்கிறதுக்கு தான் இதை தனியாக பெண்டிங்கில் வச்சுருக்கோம் உங்களுக்காகவே. முதல்ல ஆரம்பிக்கிற கூடிய பாடல்.
விஐபி என்ட்ரில லாஸ்டா தானே டாக்டர் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி சூப்பரான பாடல்களை இன்னைக்கு நம்ம டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே பாட போறாரு.
ஆமாம் ஆமாம்.
வாங்க கேட்கலாம். முதல் பாடல் என்ன பாட போறீங்க டாக்டர்?
இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், அவரை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான பாடல் நந்தா எண்ணிலா.
ஆஹா,
எஸ்பிபி சார் ரொம்ப அருமையாக பாடியிருப்பார் அந்த பாட்டை. அந்த பாட்டை வந்து ஒரு தடவை உங்களுக்கு பாடி காமிச்சிட்டு இந்த பாட்டுடைய சிறப்பம்சம் என்ன, இது என்ன மாதிரி ராகத்தில் அமைஞ்சது அதை சொல்ல போகிறேன். ஏற்கனவே இந்த தர்மவதி எபிசோடில் பார்த்தோம், அது மதுவந்தியான். ஆக்சுவலி இந்த பாடல் வந்து பெரும்பாலும் மதுவந்தி, தர்மவதி, கொஞ்சம் ஹேமவதி. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேஸ் மாத்திரம் ஹேமவதி, அதை விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல மெலடியை பாடிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ராகம் ஸ்வரத்தை பற்றி.
தர்மவதி சரிகம்மா பதனி சானித பமகரி, ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொன்னேன்.
ஆமா.
இதுக்கு ஒரு சிஸ்டர் ராகம் தான் மதுவந்தி. சகம பனித சானித பமகரி கண்ட நாள் முதலாய், நீங்க அபிநயம் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா டாக்டர்.
ஸோ அந்த ராக பேஸ்ல இது பாட்டுக்கு வருவோம். மிகச்சிறந்த
ஹேமவதி ஒன்னும் சொன்னீங்களே டாக்டர்.
சரிகம பதனி, அந்த நீ சின்ன நீ வந்தா அது ஹேம. சரிகம பதனி சானித பமகரி, இது ஹேமவதி.
Okay,
இந்த பாடலோட சிறப்பம்சம் ரொம்ப அழகா அந்த மூணு ராகத்தையும் ரொம்ப அழகா கையாண்டிருக்கார் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். என்ன ஒரு அருமையான கம்போசிஷன். பாட்டு பார்ப்போம். அப்ப Nanda என் நீலா நந்தா நீ என் நீலா நீலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ விழி மீனாடும் விழி மொழி தேனாடும் மொழி குழல் பூவாடும் குழல் எழில் நீயாடும் எழில் மின்னி வரும் சிலையில் மோகன கலையே வண்ண வண்ண மொழியில் வானவரமுதே ஆசை நெஞ்சின் தெய்வம் நீயே ஆடி நிற்கும் தீபம் நீயே பேசுகின்ற வீணை நீயே கனிதழமுதினை வழங்கிட அருகினில் வா நந்தா நீ என் நீலா நீலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ.
yes doctor.
இது பல்லவி. இதுல இப்ப கம்பாரிசன்.
Excellent doctor. ஆ
நந்தா நீ என் நீலா கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி கையினில் வேல் பிடித்த அச்சா நந்தா நீ என் நீலா நீலா நாயகன் மடியில் காண்பது சுகமே கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை நந்தா என் நீலா.
ம்
சரணத்துல ரொம்ப நல்லா இருக்கும். ஆயிரம் மின்னல் ஓருருவாகி ஆயிழையாக வந்தவள் நீ. சொன்னா அப்புறம் சொல்றேன். ஆயிரம் மின்னல் ஓருருவாகி ஆயிழையாக வந்தவள் நீயே, அகத்தியம் போற்றும் மருந்தமிழ் நீயே, அகத்தியம் போற்றும் மருந்தமிழ் நீயே, அருந்ததி போலே பிறந்து வந்தாயே நந்தா நீ என் நிலா நிலா, நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு. இது பாடுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா டாக்டர்? ரொம்ப குட்டி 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 பிருகா கட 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 கடன்னு வருது.
ரொம்ப கஷ்டம். மிருகாவோட இல்லை எக்ஸ்பிரஷன் பாலு சார் ரொம்ப அழகாக அந்த ஃபின்னஸ், சின்ன சின்ன details.
ஆ,
S P B sir, legends are always legends.
அந்த நந்தான்னு சொல்றது நந்தா.
ஆ நந்தா கரெக்டா, Nanda நீ என் நிலா நிலா.
ஆ, excellent
அவர் சின்ன வேரியேஷன் கொடுப்பாரு. அது ஒவ்வொரு, அதாவது the greatest லெஜண்ட்ஸோட என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, ஒரு பல்லவியில் ஒரு வேரியேஷன் கொடுத்துட்டு அடுத்து துண்டு பல்லவியில் வேற மாதிரி வேரியேஷன், வேற அது சட்டிலாக இருக்கும், அதே நேரத்தில் எக்ஸ்பிரஷன் வேற மாதிரி இருக்கும். நான் அந்த நாணம்ல ஒரு சின்ன ஸ்மைல், நாணம் ஏனோ அந்த டைனமிக்ஸ் ரீகபரி ரீகபரி, புரியுதா?
எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட்.
அந்த ஆயிரம் ஆயிரம் ஆயி ஃபர்ஸ்ட் என்ன பாடுவார்? ஆயிரம் மின்னல் ஓருருவாகி, செகண்ட் டைம் சின்ன சங்கதி, ஆயிரம் மின்னல் ஒரு ஓருருவாகி ஆயிழையாக வந்தவள் நீயே. என்ன ஒரு எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன்.
நீயே அப்படிங்கும் போதே வந்துடணும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு.
ஆயிழையாகலே ஆயிழையாக தனி தனி சரி சரி நீ சானித தனித பா. அது என்ன ஒரு டீடைல்ஸ் பாருங்க, வித் எக்ஸ்பிரஷனோட சங்கதியா தெரியாது. ஆயிழையாக வந்தவள் நீயே. அச்சா, அகத்தியம் போற்றும் மருந்தமிழ் நீயே. எக்ஸ்பிரஷன், அகத்தியம் போற்றும் மருந்தமிழ் நீயே, அருந்ததி போலே பிறந்து வந்தாயே தாயே. அவ்வளவு டீட்டெயில்ஸ் டீகோட் பண்ணலாம்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். இதை டீகோட் பண்ணலாமா டாக்டர்?
அதுக்கு முன்னாடி இந்த சுரங்கள் சரிகம பதனீத பமகரி தர்மவதி சகம பனித சா சனித பமகரி சா மதுவந்தி கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் நந்தா நீயன் ஒன்னா அப்படியே பேரலா.
கண்ட நாள் ஒன்னா அப்படியே மேட்ச். Ah,
அதான் எக்ஸ்பிரஷன். என்ன ஒரு என்ன ஒரு என்டியூரிங் கம்போசிஷன், என்ன ஒரு melody.
excellent, excellent.
Hats off to Dakshinamoorthy சுவாமிகள். அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மகான்கள்.
And S P B sir எப்படி பாடியிருக்காரு பா!
எஸ்பிபி சார் சொல்லணுமா, அவரை பற்றி சொல்லணுமா? அதே மாதிரி இதே தர்மவதியில் என்னுள்ளில் எங்கோ எங்கும் கீதம் ஏன் கேட்கிறது, ஏன் வாட்டுது, இதான் இந்த கம்போசிஷனோட ஸ்பெஷாலிட்டி. இந்த லேண்டிங் நோட் இருக்கு பார்த்தீங்களா? என்னுள்ளில் எங்கோ பகரி சனீசா பகரி சனீசா ஏன் கேட்கிறது பனி, அங்க இருக்குது பாருங்க. அது என்ன ஒரு எக்ஸ்பிரஷன். ஏன் கேட்கிறது ஏன் வாட்டுது, ஆனால் அதுவும் ஆனந்தம் என்னுள்ளில் எங்கோ எங்கும் கீதம். இது ஒரு எக்ஸ்பிரஷன் சொல்லலாம்.
எக்ஸலண்ட், எக்ஸலண்ட் டாக்டர். அதுக்கு அழகா தான் பேர் வச்சிருக்காங்க மதுவந்தின்னு. மது மாதிரி அவ்வளோ அழகா ரசிக்க வைக்குது.
மதுவந்தி ஒரு அழகான கம்போசிஷன்.
எக்ஸலண்ட்.
அதுவும் வாணிஜ்யராம் அம்மா எவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க.
ஆமா
அவங்க பர்சனலாக எனக்கு வாணியம்மாவும் தெரியும். நம்ம வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, நாராயண் ஒவ்வொரு நாளும் மைக் முன்னாடி போய் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு பாடி பார்க்குற அனுபவம் என்ன அனுபவம்லான்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி லெஜண்ட்ஸை பார்க்குறதுக்கே I am so blessed. Such a greatest, one of the greatest singers.
Doctor, இந்த ராகத்துல வந்து எங்களுக்காக ஸ்வரங்கள் பாடி காமிங்களேன்.
தாராளமாக பாடலாமே. மதுவந்தியும் கொஞ்சம் பாடுறேன், தர்மவதியும். ஏன்னா மதுவந்தி தர்மவதி ரெண்டு கலந்ததுனால நந்தா என்னால இது பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் டீகோட் பண்ணி ட்ரை பண்ணுவோம்.
Okay doctor.
இப்போ மதுவந்தி சகாம பனித சானித பமகரி சககம ப பனித சானித பமகரி ச சககமாம கம ப ப ம ப ப த த ம ப த நி ச நீ த பமகரி சானித நீத ப த ப ம ப ம க ம கரி கரி ச ச த ச த ச த ச த சா நந்தா நரகிர ஹரிகினில் வா நந்தா கண்ட நாள். அதான் இப்ப தர்மவதி. சரி சரிகமா வந்தா தர்மவதி, சகமா வந்தா மதுவந்தி. சரிகம பதனி சனீத பமகரி ரிகம பதனீத பமகரி கண்ணேன் முன்னே கடலும் துள்ளாது பெண்ணே நான் தூண்டில் போட்டால் வெண்மீனும் சிக்காது. தர்மவதி. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்வி நீதானே.
நீ ச நி சரி நீ த ப ம ரி. தர்மவதி. இப்போ டிகோட் பண்ணலாம். நந்தா என் நீலா சகா மமப்பா நந்தா நீ என் நீலா நீலா சகா மாப்பா சரி சரி நாயகன் மடியில். ஸ்வரமா பாடாம ஸ்வரத்திலே என்ன ஒரு கிளைடோட எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க, நல்லா கவனிக்கணும் மக்கள். நாயகன் மடியில் சாகம பனித பாப சாகம பசனி காண்பது சுகமே நீ சரி நீதப்ப நாணம் ஏனோ சானித நீத பத பம பமரீக பரீக பரி. இப்பதான் டெக் ட்ரிக்கு. விழி மீனாடும் விழி மொழி தச ரீநீத பம பத தேனாடும் மொழி குழல், ஸ்டேர்கேஸ் மாதிரி தேனாடும் மொழி குழல் நீத பககமா பூவாடும் குழல் எழில். படிப்படியா வருது. த பமகரி சரி நீ ஆடும் எழில் த பகரி ச மின்னி வரும் சிலையில் மோகன கலை ச சரி ச சரி ச கரி சரி சத வண்ண வண்ண மொழியில் வானவரமுதே ச சரி ச. அன்எக்ஸ்பெக்டட் சங்கதீஸ். வண்ண வண்ண மொழியில் வானவரமுதி பாமக மாக சரி ஆசை நெஞ்சின் தெய்வம் நீயே பாத நீரி சானிதப்பா ஆடி நிற்கும் தீபம் நீயே மாபத நீத பாமாக பேசுகின்ற வீணை நீயே ரீகமாத பாமகரி கனிதழமுதினை வழங்கிட அருகினில் வா. அந்த வாலையே ஸ்வரம் இருக்கு. சத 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 சா நந்தா இப்படி பாடிட்டே போகலாம்.
இவ்வளோ அழகு டாக்டர் இந்த பாட்டு.
என்ன ஒரு இதை பாடுறது ஒரு பக்கம், அதை எப்படி அவங்க ரசித்து உணர்ந்த நோட்ஸ்களுக்கு ஜீவன் கொடுத்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. மியூசிக் டைரக்டர்ஸாக அவங்க வந்து அப்பத்திய playback singers legendary S P B sir மாதிரி கிரேட்டஸ்ட் கிஃப்டட் மியூசிஷியன்ஸ் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க ரெக்கார்டிங் அப்போ. இவங்க எப்படி ஒரே டேக்கில் பாடியிருப்பாங்க பஞ்ச் இல்லாமல், இதே எக்ஸ்பிரஷனில் பஞ்ச் இல்லாமல் பாடினால தான் இவ்வளோ எக்ஸ்பிரஷன், இவ்வளோ லைஃப்.
நிச்சயமா டாக்டர், பிரேக் பண்ணாலே அந்த ஒரு ஜீவன் போயிடும்.
ஏன்னா ஏன்னா ஃபுல்லாக சங்கதிகள், ஃபுல் மியூசிக்கல் வேல்யூ. இவங்க கம்போசிஷன்ஸ்லாம் ஃபுல் மியூசிக்கல் வேல்யூ. இதை வந்து பிரேக் பண்ணி பாடினா அந்த லைஃபே போயிடும்.
இது பிரேக் பண்ணாமல் பண்ணாதான் அழகு. ஏன்னா சின்ன சின்ன நீங்கள் சொன்னீங்களா சரணி மேடம், சின்ன சின்ன சங்கதிகள் அது வந்தது வராதமா அந்த சங்கதிகள் வந்து சட்டிலாக பாடும்போது அதை பிரேக் பண்ணி ஒரு நந்தா நீ என் ஓகே ஒரு சின்ன டீ பிரேக் எடுத்துக்கலாம், பாடிட்டு வரலான்னா எப்படி ஊரு உசுறு வரும், லைஃப் வரும். நீலா நீலா எக்ஸ்பிரஷன், நீலா நீலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ.
இன்னும் ஒரு கிளைடு இல்லை டாக்டர் அந்த இடத்துல.
இந்த டைனமிக்ஸ் இப்போ சொல்கிறாங்களே, இவங்க காமிக்காத டைனமிக்ஸா வாய்ஸில் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி. அப்போ சிங்கர்ஸுக்கெல்லாம் வாய்ஸ் வந்து ஒரு இசை கருவி மாதிரி ஃப்ளாலெஸ்ஸாக பிச் பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
வரம்
வரம் சொ ஒரு எபிசோடில் நம்ம சொன்னோம், புடம் போட்ட தங்கம். அவங்கெல்லாம் அவ்வளோ சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி போட்டி போட்டு பாடினாங்க. எனக்கு கொடுத்த சவாலை நான் நிறைவேற்றணும். பெரிய பெரிய மகான்கள் டிஎம்எஸ் ஐயா, எஸ்பிபி சார், ஜேசுதாசன், இவங்கெல்லாம் வந்து என்ன ஒரு சவாலை மேற்கொண்டு எவ்வளோ ஒரு டஃபஸ்ட் சாங்ஸ் பாடியிருக்காங்க. இப்போ தர்மவதியை பற்றி சொல்லும்போது கீரவாணி சார், மரகதமணி சார் ஒரு அருமையான பாடல் அழகன் படத்தில் அக்மார்க் தர்மவதி. தத்தித்தோம் தத்தர தத்தர தத்தரதானத தத்தித்தோம் சிந்தித்தால் தாளம் தானே வருகிறது. பியூர் தர்மவதி நீங்களாம் கேட்டிருப்பீங்க. ராகம் ஒரு வகை தாளம் ஒரு வகை நாரரரி தத்தித்தோம். என்ன பிரயோகம் பாருங்க. சிந்தித்தால் தாளம் தானே மவதனிதா நீத பவ மம கமபனித சப்பப்பமகரி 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 சா.
Excellent doctor, excellent.
என்னுள்ளில் எங்கோ எங்கும் கீதம் ஏன் கேட்கிறது. கனெக்டிவிட்டி புரியுதா ஜனங்களுக்கு? அதுக்கு தான் அதை பாடுறேன். ஸோ இது மாதிரி நிறைய பாடல்கள்
நிச்சயமா டாக்டர். இன்னும் ஒரே ஒரு தடவை ஸ்வரங்கள் மட்டும் எங்களுக்காக பாடி காமிங்க டாக்டர்.
தர்மவதியில் பாடலாமா?
தர்மவதி ஸ்வரங்கள்.
சரிகம பதனி சானித பமகரி ச நீத பமகரி ச நீ நீத பமகரி ச ததா பமகரி ச பாமத பம பத பம பத நீத பமக நீத நீத பமக கம பத நீத பமக வானவில்லே வானவில்லே வந்ததென்ன இப்போது.
ஆ,
நடுவுல பாடல்களை பாடி கமபத பம பனிதாத மனிதாத பம பனிதாத மபதனி சனீத பம கனிதா பம கரி சனி தனி சரி கம பத தனி சரி ரே சரி கம பம கரி சனி தனி சரி நீத பம கனிதா பம கம பத நீத பம கம பத பம கரி பாம கரி ச ம கரி ச கரி சரி சனி சனி தனி சரி சரி பம கரி ச தத பம கரி ச நி நீத பம கரி ச சானித நீத பத பம பாமக மகரி சத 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 சா நந்தா நீ என் நிலா நிலா.
கனெக்ட் பண்ண முடியாது. ஆஹா, அற்புதம் டாக்டர், அற்புதம். அதாவது இன்றைய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னாக்கா தர்மவதி, ஹேமவதி, இன்னொரு ராகம் எது டாக்டர்?
மதுவந்தி.
மதுவந்தி. இந்த மூன்று ராகங்கள் இணைந்த அற்புதமான ஒரு கலவையான பாடல்கள்.
ஹேமவதியை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கல, ஏன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃப்ரேஸில் தான் வந்து நிலா அந்த ஒரு இடம் மாத்திரம் தான் ஹேமவதி பிரயோகப்படுத்திருக்காரு. அதில் சிறப்பான எபிசோட்ல பண்ணலாம்.
அதை நம்ம தனியா ஒரு எபிசோட்ல நிச்சயமா பார்க்கணும் டாக்டர். Excellent doctor, excellent. அழகான பாடல்கள். அதுவும் பாத்தீங்கன்னாக்க அப்படியே மனதை வந்து வருடக்கூடிய, மனதை வந்து மறக்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு குரல் உங்களுடைய குரல் டாக்டர். உங்க குரல்ல வந்து இந்த பாடல்கள் கேட்கறது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லணும் டாக்டர்.
Thank you.
மிக்க நன்றி. Thank you so much.
எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மக்களுக்காக இந்த மாதிரி நான் ஏங்கிய பாடல் ஏன் ஏங்கின பாடல்கள்லாம் எனக்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
நிச்சயமா டாக்டர். நீங்க வந்து அந்த நந்தா அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே நாங்கெல்லாம் totally bolt doctor.
Thank you, thank you very much.
அவ்வளோ சூப்பரா இருந்தது. மீண்டும் ஒரு முறை மிக்க நன்றி டாக்டர்.
கண்டிப்பாக சந்திப்போம்.
என்ன நேயர்களே, எவ்வளவு அழகான பாடல்கள்ல மனதை மயக்கச் செய்யக்கூடிய டாக்டர் நாராயணன் சாருடைய குரல்ல நம்ம கேட்டோம் இல்லையா? ஆஹா சபாஷ் அப்படின்னு சொல்லும் போதே நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்தாச்சு. கவலையே படாதீங்க. இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்ச்சியிலையும் பாத்தீங்கன்னாக்க நீங்க ரசித்து எங்களுக்கு கேட்ட பாடல்களை நாராயணன் சாருடைய வாய்ஸ்ல நாம கேட்டு மகிழ போறோம். அதுவரை ஸ்டே டியூன் டு அஸ்.